ஹாய் குட்டீஸ், நான் இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, ஒரு மகன் தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருந்தானாம். ஒரு நாள் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்களாம். அவங்க அப்பாவை மட்டும் வச்சு பார்த்துட்டு இருந்தானாம். அவங்க அப்பா என்ன பண்ணாராம், தன்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல இடத்துல பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாராம். வச்சிட்ட பிறகு அவன் என்ன பண்ணானான் தெரியுமா, தன்னுடைய அப்பாவை இவ்வளோ நாள் நேசித்து தன்னை வளர்த்து பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு ஒரு பெரிய பதவியில் வச்சு தன்னுடைய அப்பாவை அவன் என்ன பண்ணானா, தன்னுடைய மனைவி பாதியில் வந்த தன்னுடைய மனைவி பேச்சை கேட்டு ரிஜெக்ட் பண்ண ஆரம்பித்தானா. அவங்க அப்பாவை விசாரிக்கிறது இல்லையா, அவங்க அப்பாவை சாப்பிட்டியான்னு கேட்கறது இல்லையா, இப்படியே பண்ணிட்டு இருந்தானா பிள்ளைங்களா. அவனுக்கு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம பிள்ளைய எப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சோம், இப்போ இந்த மாதிரி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாராம். அவங்க மனைவியோட அட்டகாசம், அதாவது மாமனாரை மதிக்கக்கூடாது, மாமனாரை ஒதுக்கி வைக்கணும், நாம் தனியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிலாம் நினச்சாங்களாம். இது எவ்வளவோ சமாதானம் பண்ணி பார்த்தாலும் அந்த மருமகள் மாமனாரை ரிஜெக்ட் பண்ணுறது, தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லி தன்னுடைய அப்பாவை வெறுக்க வைக்கிறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்களாம். அந்த மகனுக்கு ஒரு குழந்தை பிறந்துதான். அவன் ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளை மாதிரி ஆயிட்டானான். அப்போது இவன் எப்போ பாரு தாத்தா கிட்ட ரொம்ப அன்பாக ஒட்டிட்டு ரொம்ப பாசமாக இருப்பானான். ஆனால் அந்த அம்மாவும் அந்த பையனும் என்ன பண்ணுவாங்களாம், தாத்தா கிட்டெல்லாம் போகாத, அவர்கிட்டலாம் இனிமேல் நீ எதுவுமே பண்ணக்கூடாது, நீ வரையா உன் வேலை உண்டு படிப்பு உண்டுன்னு இருக்கணும், தாத்தா கிட்டெல்லாம் அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையும் வெறுப்பு வர பண்ணாங்களாம். அப்போ ஒரு நாள் அவன் என்ன பண்ணானா, நம்ம தாத்தாவோடைய அருமையை நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இருக்கு இல்லையா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு இந்த சிறு பிள்ளைக்கு ஞானத்தை கொடுத்ததுனால அவன் என்ன பண்ணானா, ஒரு நாள் அப்பா அம்மாவுக்கு எப்படியாவது புத்தி புகட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தானா. பாரு பிள்ளைங்களா, அவங்க அம்மா கூப்பிட்டாங்களா, டேய் தம்பி இங்கே வா, உங்கள் தாத்தாவோட பிளேட்டு வெளியே இருக்கு, எடுத்துன்னு வா, அவருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த தம்பி கேட்டானா, அம்மா அம்மா நீ எதுக்கு எப்போ பார் தாத்தாவுக்கு இந்த ஒரே பிளேட்டில் போடுற, நம்ம வீட்டில் எவ்வளோ பிளேட்டில் இருக்குது அதில் போடலான்னு. இனி அந்த அவரெல்லாம் நம்ம வீட்டில் இனிமேல் சேர்க்கக்கூடாது, அவரால் நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர் வயசானவர் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஒரு நாள் அந்த தாத்தா இறந்து போயிட்டாராம். உடனே அவருடைய திங்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டாங்களாம் வெளியே. அந்த தட்டை தூக்கி போட போனாங்களாம் பாரு. உடனே இந்த பையன் சொன்னானா, அம்மா அப்பா அந்த தட்டை தூக்கி போடாதீங்க, நாளைக்கு இதில் தான் உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், சாப்பாடு பரிமாற போகிறேன் அப்படின்னு சொன்னானா. பாரு பிள்ளைங்களா, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஷாக் தெரியுமா.
நாம் என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம பிள்ளைங்க எதிர்காலத்தில் நமக்கு பண்ணுவாங்க. நாம் எப்படி இருக்கணும் தெரியுமா? கடவுளுக்குள்ளே இருக்கோம், கர்த்தருக்குள்ளே இருக்கோம், தாய் தகப்பனை எப்படி நேசிக்கணுன்ற அந்த ஒரு அறிவை நம்ம பெற்றிருக்கணும். அப்படி தானே பிள்ளைங்களா? நீங்களும் அப்பா அம்மாவை அதிகமாக நேசிக்கணும். அப்படி தானே? பாய் குட்டீஸ்.